ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதான் சொல்லியிருந்தேன் இல்லையா முன்னாடி வீடியோவில், அம்மா வீட்டாண்ட கும்பாபிஷேகம் ஆச்சு அம்மனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் அங்கே போயிட்டு நாங்கள் இன்றைக்கி தான் வீட்டுக்கு வந்தோம், ரிட்டர்ன் ஆனோம். அதனால் பார்த்திங்கன்னா அங்கேருந்து நாங்கள் கலசம் வச்சுருந்தாங்க இல்லையா அம்மனுக்கு, அந்த கலச தேங்காயை வந்து எடுத்துகிட்டு வந்தோம். ஒரு கலசத்தை வந்து நாங்கள் வாங்கினோம். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா கலசம் வீட்டில் அந்த கலச தேங்காயை வீட்டில் உடச்சிட்டு அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வந்து வீட்டுக்கு தெளித்தோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது, கெட்ட சக்திலாம் அண்டாது அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ அதனால் நான் இப்போ என்ன பண்ணேன்னா, இன்றைக்கி தான் வந்து எடுத்துகிட்டு வந்தேன் வீட்டுக்கு. நாங்கள் நேற்று ரெண்டு நாள் பார்த்திங்கன்னா அம்மா வீட்டிலே ஸ்டே ஆகிடுச்சி. ஸோ இன்றைக்கி தான் வந்து நான் அந்த தேங்காயை வந்து பூஜை பண்ணி உடைக்கலாம் அப்படின்றதுக்காக வீட்டில் வந்து இன்றைக்கி வீடு வாசல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா சமையலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ், அப்புறம் வந்து முட்டைக்கோஸ் சாம்பார், நெக்ஸ்ட்டு வந்திங்கன்னா சொரக்காய் பொரியல், இதை தான் செய்யலாம். ஏன்னா வந்து வரும்போது காய் எது எனக்கு கிடைக்கல. ஸோ அதனால் இது கிடைச்சதை வச்சு நம்ம இன்றைக்கி படைச்சிடலாம் அப்படின்றதுக்காக பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து சொரக்காய் பொரியலையும், அதாவது வேர்க்கடலை போட்டு செஞ்சுருக்கேன். வேர்க்கடலை போட்டு நீங்கள் செய்கிற ரெசிபி பார்த்திங்கன்னா எல்லாமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எது எந்த பொரியலாக இருந்தாலும் சும்மா கொஞ்சமாக வேர்க்கடலையை வறுத்து பொடி பண்ணி போட்டு பார்த்திங்கன்னா அதோட டேஸ்ட்டே அவ்வளோ அருமையாக இருக்கும். அடுத்தது இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சாம்பாருக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ் சாம்பார். நிறைய பேர் வந்து முட்டைக்கோஸில் சாம்பார் வைக்கலாமான்னு நீங்கள் யோசிப்பீங்க. பட் ஆனால் செஞ்சு பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் முட்டைக்கோஸ் சாம்பார். என்னோடய ஃபேவரட் லிஸ்ட்டில் பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ் சாம்பாரும் ஒன்று இருக்கும். ஏன்னா வந்து நாங்கள்லாம் வந்து கிராமம் அப்படின்றதுனால பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லா வெஜிடபிள்ஸையும் லைக் பண்ணி சாப்பிடுவோம். நான்வெஜ்ஜு ரொம்ப ரேரு தான் அப்படின்னும்போது எல்லா பொ காய்கறியும் வந்து ரொம்ப ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவோம். ஸோ அதனால் வந்து இன்றைக்கி எனக்கு முட்டைக்கோஸ் தான் கிடச்சிது. அதனால் முட்டைக்கோஸ் போட்டு நான் சாம்பார் வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு அதான் சொன்னேன் இல்லையா, சுரக்காவோட பொரியலும் ரைஸும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்திங்கன்னா சால்ட்டும் மிளகாத்தூளும் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி இந்த சொரக்காவுக்கு, அதாவது கோஸ் சாம்பார் நல்லா கொதிக்க விட்டுடலாம். கொதிக்க விட்டு அது இறக்கறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நான் வந்து பூஜை ரூமில் இருக்கிற நல்லா இது கொதிக்கட்டும் அப்படின்ற டைமில் பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே பூஜை ரூமை ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தேன் நான். ஏன்னா வந்து இப்போ போன வீக் தான் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டாண்ட வந்து கங்கையம்மன் திருவிழா நடந்தது. ஸோ அதனால் என்ன ஆச்சு, ஏற்கனவே வீடு வந்து பூஜை ரூம்லாம் வந்து க்ளீனாகவே இருந்தது. நான் என்ன பண்ணேன்னா பஞ்ச பாத்திரத்தில் இருக்கிற தண்ணிங்களை மட்டும் மாற்றிட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா பூ பூங்கெல்லாம் வேறு மாற்றிட்டு, நெக்ஸ்ட்டு வந்து விளக்குல எண்ணெய் திரியெல்லாம் போட்டு விளக்கு ஏற்றிட்டேன். நெக்ஸ்ட்டு உடனே பார்த்திங்கன்னா எனக்கு இந்த பக்கமும் சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. அந்த டைமிங்கில் என்ன பண்ணேன்னா வாழை இலை மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ வாழை இலை வாங்கலாம் அப்படின்னும் போது பார்த்திங்கன்னா எங்கேயுமே எங்களுக்கு கிடைக்கல வாழை இலை. ஸோ அதனால் என்ன பண்ணோம், நான் தையலை தான் எனக்கு கிடச்சிது. ஸோ தையலையே போட்டு சாமி கும்பிட்டுடலாம் அப்படின்றதுக்காக பார்த்திங்கன்னா தையலையே போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். இதுதான் எங்களோட பூஜை அறை. நிறையா சாமி ஃபோட்டோஸ் இருக்கிறத விட கொஞ்சமாக இருந்தாலும் க்ளீனாக வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து ரொம்ப வச்சுக்கிறது கிடையாது, கொஞ்சமாக இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா சரஸ்வதி இருக்காங்க, கிருஷ்ண பக பகவான் இருக்கார், அப்புறம் வந்து அன்னபூரணி அவங்க எல்லாம் இருக்காங்க. ஸோ அதனால வந்து மோஸ்ட்லி நான்வெஜ்ஜி எடுத்தாலும் சப்போஸ் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா பூஜை ரூம்குள்ளே போகிறது கிடையாது. அந்த மாதிரி அந்த கதவு மட்டும் சாத்தி விட்டுருவோம், ஏன்னா பெருமாளெல்லாம் இருக்காங்க அப்படின்றதுக்காக. மற்றபடி வந்து ஓப்பனில் தான் இருக்கும் கதவு எனி டைம். இன்றைக்கி வந்து ரெடி ஆயிடுச்சு சாப்பாடு. ஸோ சாமிக்கு வச்சு இதை படைச்சிடலாம் அப்படின்றதுக்காக வந்து தேங்காயும் கலச தேங்காயும் உரித்து எடுத்துன்னு வந்துட்டோம். பாருங்கள், நல்லாவே இருந்தது. தேங்காய் உடச்சி வச்சுருக்கோம். ரொம்பவே அருமையாக போச்சு இந்த திருவிழா. நீங்களும் லைக் பண்ணுங்கள்.